நான் சொல்ற இந்த டீ எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடல் நலமும் நல்லா இருக்கும், உள்ள நலமும் நல்லா இருக்குங்க. அது என்னென்ன டீ அப்படின்னு பாக்குறீங்களா? அதை எப்படி தயாரிக்கணும், அதுல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, அது எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோல டீட்டெயிலா சொல்ல போறேன். நம்பர் ஒன் நம்ம பார்க்க போறது இஞ்சி டீங்க. இது ஒரு மூலிகை டீன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்குமே செரிமானத்துல ஏதாவது பிரச்சனையா ரெண்டு இஞ்சியை தட்டி குடிப்பா சரியாயிடும் அப்படின்னு சொல்றது வழக்கத்துல இருக்கு. பண்ணுது. ஒரு டம்ளர் தண்ணியில கொஞ்சோண்டு இஞ்சியை தட்டி போட்டு நல்லா கொதிக்க வச்சு எலுமிச்சையும் அதுல ஆட் பண்ணி குடிச்சோம் அப்படின்னா செரிமான பிரச்சனை வரவே வராது, சுவாச குழாய ரொம்ப சுத்தமா வச்சுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது துளசி தேநீருங்க. துளசிக்கு எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற சக்தி அதிகமா இருக்கு. இது காய்ச்சலையும் தடுக்கும். இது ஒரு புனித ஒரு மூலிகையா கூட சொல்லப்படுதுங்க. துளசிக்கு ஒரு டம்ளர் தண்ணீர்ல சில துளசி இலைகளை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டி குடிச்சோம் அப்படின்னா இந்த பிரச்சனையில இருந்து எல்லாமே ரிலீவ் ஆயிடலாங்க. அடுத்ததா கிரீன் டீ. இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச டீ அப்படின்னு சொன்னாலே கிரீன் டீனே சொல்லலாம். ஏன் பிடிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பா வெயிட் ரெடியூஸ் ஆகுமாப்பா இதை குடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இதை குடிக்க ஸ்டார்ட் பண்ணிருப்போம். அது மட்டும் இல்லாம இது ஒரு பெரிய ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடியதுங்க. சூடான தண்ணியில கிரீன் லீஃபை போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிக்கலாம். அடுத்ததா பார்க்க போறது புதினா டீ. புதினா ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய மசாலா பொருள்னே சொல்லலாங்க. இது செரிமானத்தை ரொம்பவே மேம்படுத்தக்கூடியது. அது மட்டும் இல்லாம வலியை குறைக்கிறதுக்குமே புதினாவை யூஸ் பண்ணலாம். அதாவது வாய் துர்நாற்றம் இருக்கிறவங்க புதினா இலைய ரெண்டு வாயில போட்டு மென்னு வந்தாலே சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுங்க நல்லா கொதிக்கிற தண்ணியில புதினா இலைகள் ஒரு பத்து போட்டு வடிகட்டி சூடா குடிச்சிட்டு வந்தோம்னா அவ்வளோ நல்லது. நம்மளோட உடம்பையுமே புத்துணர்ச்சியா வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும்னு சொல்றாங்க. அடுத்ததா வெள்ளை டீ. அது என்ன வெள்ளை டீ அப்படின்றீங்களா? இது ஒரு லைட்டான டேஸ்டோட இருக்கும். கிரீன் டீயை விட மூன்று மடங்கு ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா இருக்கும்னு சொல்லலாம். இதுவுமே உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. பருவ காலத்துல ஏற்படுற ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்குமே இந்த வெள்ளை டீ ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இது அடுத்ததான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் மசாலா டீ. இது என்ன மசாலா டீ? இஞ்சி, லவங்கப்பட்டை, ஏலக்காய், அது மட்டும் இல்லாம ரெண்டு கிராம்பு, இது எல்லாமே சேர்த்து தயாரிக்கிறது தான் மசாலா டீங்க. இது மழைக்காலத்துக்கு ரொம்பவே ஏற்ற டீன்னு கூட சொல்லலாம். நான் சொன்ன ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நல்லா பொடி செஞ்சு கண்ணாடி பாட்டில்ல ஸ்டோரும் பண்ணி வச்சுக்கலாங்க. டீ போடும்போது இந்த பொடியும் சேர்த்து தயாரிச்சோம் அப்படின்னா அந்த வாசமே நமக்கு டீ குடிச்ச ஒரு ஃபீலை தரும்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.